நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் சயனித்திருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதர். அந்த ரங்கநாதருக்கு பெயர் பெரிய பெருமாள். இந்த கோவிலுக்கு பெரிய கோவில், பெருமாளுக்கு பெரிய பெருமாள் என்று பெயர். உற்சவமூர்த்திக்கு நம்பெருமாள் என்று பெயர். ரேவதி நட்சத்திரம் மிகவும் விசேஷமான நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். திருமஞ்சனம்னா அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேக முடிவில் சாற்றுமறையெல்லாம் நடக்கும். அப்போது வாழை திருநாமம் சேவிக்கிறது வழக்கம். அந்த வாழை திருநாமத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். திருமகளும் மண்மகளும் சிறக்க வந்தோன் வழியே, செய்ய விடை தாய்மகளார் சேவிப்போன் வழியே, இருவிசம்பில் வீற்றிருக்கும் இமையவர்கோன் வழியே, இடர்கடிய பாற்கடலை எய்தினான் வழியே, அரிய தயரதன் மகனாய் அவதரித்தான் வழியே, அந்தர்யாமித்துவமுமாய்னான் வழியே, பெருகி வரும் பொன்னின் அடிப்பின் துயின்றான் வழியே, பெரிய பெருமாள் எங்கள் பிரானடிகள் வழியே. முடிஞ்ச வரைக்கும் இந்த வாழி திருநாமத்தை நம்ம தினமும் சேவிச்சு அதை தியானித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெருமாளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நன்றி.